Welcome to Aishwaryam Builder. இன்றைக்கி வீடியோவில் நம்ம door design பார்க்கலாம். இது வந்து மெயின் டோருக்கான டிசைனு. எப்போதும் மெயின் டோருக்கு வந்து நிறையா திங்கிங் பண்ணுவோம். அதெல்லாம் வந்து நீங்கள் தேடிங்க அலைய வேண்டாம். நான் என்கிட்ட இந்த கம்ப்யூட்டர் இந்த கலெக்ஷன் எடுத்து நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். door வாங்கும் போது எப்போதும் எண்பத்தி நாலுக்கு நாற்பத்தி ரெண்டு இல்லை எண்பத்தி நாலுக்கு முப்பத்தொம்பது இந்த ரெண்டு சைஸ்லாம் காமனாக கிடைக்கும். இந்த சைஸில் தான் நீங்கள் மெயின் வாசக்கால் செய்யணும். அந்த மெயின் வாசக்கால் செஞ்சுட்டு அதுக்கு இந்த door வாங்கினீங்கன்னா அப்படியே வாங்கி எதையும் கட் பண்ணாமல் மாட்டலாம். அதே நேரத்தில் நம்ம குறைச்சலாக செஞ்சிட்டாலும் டோரில் வந்து சோஃபா செட்டில் எடுத்துகிட்டு போகிறதுக்கெல்லாம் வசதி இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கும். அதனால் வந்து நீங்கள் வந்து எண்பத்தி நாலுக்கு நாற்பத்தி ரெண்டு எண்பத்தி நாலுக்கு முப்பத்தொம்பது அந்த சைஸில் door வாங்குங்க, door செய்யுங்க. நம்ம வந்து இது கணக்கு தெரியாமல் சின்னதாக வாசக்கால் செஞ்சிட்டோம்னா டோரை வந்து நிறைய கட் பண்ணுற மாதிரி வரும். அந்த மாதிரி பிரச்சனையும் இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் அளவு பெருசாக செஞ்சிட்டாலும் இந்த மாதிரி ஸ்டாண்டர்டான கடையில் கிடைக்கக்கூடிய ரெடிமேட் டோர்ஸ்லாம் கிடைக்காது. நீங்கள் மேனுவலாக தான் ஆசார்ட்ட மரத்தை எடுத்து சே கோர்த்து செய்ய வேண்டியிருக்கும். அந்த மாதிரிலாம் பிரச்சனை வரும். அது வந்து காஸ்ட் வந்து டபுள் பண்ணும் உங்களுக்கு. நீங்கள் வந்து நம்ம மார்க்கெட்டில் ஸ்டாண்டர்டாக கிடைக்கிற டோர்ஸ் வந்து மட்டமான டோர்ஸ்லாம் கிடையாது. அதுவும் நல்ல குவாலிட்டியான டோர்ஸ் தான். ஏன்னா ஸ்டாண்டர்டாக இருக்கும், ஒரு ஸ்டாண்டர்ட் சைஸில் இருக்கும். அது வேலைகளை நமக்கு மிச்சப்படுத்தும், நமக்கு காஸ்ட்டும் சேவ் பண்ணும். அந்த மாதிரி நேரத்தில் நம்ம வந்து ஸ்டாண்டர்டான சைஸில் இருக்கிற வாசக்காலை செஞ்சுட்டு அதுக்கான டோரை மாட்டினோம்னா வேலையும் சீக்கிரம் முடியும், நல்லாவும் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இருக்கிற சைஸில் door டிசைன்ஸ்லாம் நிறையா இருக்குது. அந்த கலெக்ஷன்லாம் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போது அது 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 சம்மந்தமாக ரிலேட்டடான கார்விங்ஸ் ஓரியன்டான சாமி படங்கள்லாம் இல்லாமல் எந்த ரிலீஜியன் ஆக்டிவிட்டிஸும் இல்லாமல் ஒன்லி கார்விங்ஸு டிசைன்ஸோடு இருக்கும். சில பேர் வந்து கார்விங்ஸ்லாம் எனக்கு வந்து சாமி படம் டோரில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற கான்செப்ட்லாம் இருப்பாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி கார்விங்ஸ் door வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். door design பார்க்கலாம் வாங்க.
என்ன உங்களுக்கு door கலெக்ஷன் பிடிச்சிருக்கா, என்ன door design பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்கள். எது பெஸ்ட்டாக இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் எவ்வளோ இன்ஜினியர்ஸ்டையோ நியர்பை இருக்கிற ஷாப்ஸ்லேயே கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் நண்பர்கள் உறவினர்கள்லாம் ஷேர் பண்ணுங்கள். மேலும் அவங்களுக்கும் பயன்படும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
ஃபேஸ்புக்கில் வந்து ஐஸ்வர்யம் பில்டர்னு அடிங்க. எங்களுடைய ஃபேஸ்புக் பேஜை நீங்கள் தொடரலாம். இதன் மூலம் வந்து எங்களுடைய டெய்லி ஆக்டிவிட்டீஸு, ப்ராஜெக்ட்ஸு எல்லாத்தையும் பற்றி பார்க்கலாம் நீங்கள். மேலும் எங்களுடைய வெப்சைட் வந்து ஐஸ்வர்யம் பில்டர் டாட் இன்ஃபோன்னு சொல்லிட்டு இருக்குது. அதை நீங்கள் டைப் பண்ணி பார்த்தீங்கன்னா மேலும் எங்களுடைய கம்பெனி, என்னுடைய ப்ரோ ப்ராஜெக்ட்ஸு என்ன பண்ணியிருக்கோம் எல்லாத்தையும் தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மேலும் உங்களுக்கு ஏதாவது ப்ராஜெக்ட் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னாக்கா நீங்கள் இந்த என்கொயரி ஃபார்மில் ஃபில்அப் பண்ணி நீங்கள் எனக்கு அனுப்புங்க. நான் பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன். என்கொயரி எதாவது பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லது எனக்கு வந்து மெயிலில் என்கொயரி ஃபார்மில் வந்து ஃபில் பண்ணி அனுப்புங்க. நான் பார்த்துட்டு உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன்.